அனைவருக்கும் வணக்கம். கோவில்களில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படிங்கிற ஒரு காட்சியை தாங்க நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதாவது ஒரு சிவபெருமான் சிவலிங்கத்துக்கு முன்னாடி ஒரு காளை மாடு ஒன்று அந்த லிங்கத்தை வந்து வணங்கக்கூடிய இந்த காட்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லிங்கத்திற்கு எதிரே நந்தி பகவான் அமர்ந்திருக்கிறது போல ஒரு காட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ காட்சியில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உயிரினத்துக்கு, அதாவது இந்த காளை மாட்டுக்கு யாரும் வந்து இந்த லிங்கத்தை வணங்கணும், இது கடவுள் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதில்ல. ஆனால் தானாக அந்த நுழைவாயிலுக்குள்ளே வந்து அந்த பசு மாடானது, அந்த காளை மாடானது வந்து மண்டையிட்டு வணங்குவது போல ஒரு காட்சியானது வீடியோ காட்சியாக இப்போது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு இணையதளங்களில் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த காளை மாடு செய்திருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அதிசயமானது அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். இதுக்கு என்ன புரிந்தா இப்படி சிவலிங்கத்தை வந்து வழிபாடு செய்யும்? கண்டிப்பாக அந்த கடவுளுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு வீடியோ நம்மளுடைய கண்ணில் படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். இந்த வீடியோவை பற்றி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவலை நம்ம உள்ளுக்குள்ளே பார்க்கலாம். வீடியோவை பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாய, ஓம் நந்தி பகவானே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன ஒரு வழி அப்படின்னு தெரியாமல் நீங்கள் முழிச்சிட்ருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஒவ்வொரு சிவனுடைய ஆலயத்துக்கும் நீங்கள் பார்க்கும்போது நுழைவாயிலில் நந்தி பகவான் இருப்பார். அவர் ஆழமான பக்தியோடு இறைவனான சிவபெருமானை நோக்கி வீற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு காலை மடக்கி அவர் சிவபெருமானை இப்படி வழிபடக்கூடிய நிகழ்வை நம்மளால் பார்க்க முடியும். சிவபெருமானுடைய வாகனமான இந்த மகத்தான காளைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தராங்க அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோ காட்சியை நமக்கு சொல்லியிருக்கோம். நம்ம வந்து சிவபெருமான் கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அல்லது ஒரு வரம் வாங்குறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த நந்தி கிட்ட இருந்து தான் நம்ம சிவபெருமானையே அருள் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தி பகவான் மனசு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பொதுவாகவே பிரதோஷ நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா சிவனை காட்டிலும் நந்தி பகவானுக்கு அதிகமான வழிபாடுகள் செய்யக்கூடியதை பார்க்க முடியும், முதன்மைத்துவம் கொடுக்கக்கூடியதை பார்க்க முடியும். அந்த வகையில் நாம் காவல் தெய்வமான நந்தி அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நாம் பார்த்த இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படிங்கிற மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
கோவில் கட்டடக்கலையில் எதுவுமே தற்செயலானது அப்படின்னு நம்ம எதையுமே சொல்லிட முடியாதுங்க. அதுக்கு பின்னாடி ஒரு நிச்சயமான காரணம் இருக்கும். நந்தி சிவபெருமானுடைய முதன்மையான வாயிற்காவலன் அப்படின்னு சொல்லலாம். அவர் கருவறைக்கு எதிரே அமர்ந்திருப்பது தீய சக்திகள் அல்லது எதிர்மறை ஆற்றல் கோவிலினுடைய தெய்வீக சக்தியை தொந்தரவு செய்யாமல் பாதுகாப்பதை குறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தியானம் செய்யும் நிலையில விழிப்புணர்வோடு அமர்ந்திருப்பது பக்தர்கள் கோவிலுக்குள்ள நுழையும் முன் மனக்கட்டுப்பாட்டோடு மற்றும் சிந்தனையை தூய்மையோடு வைத்து கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதா சொல்லுவாங்க. நந்தி இல்லை அப்படின்னா தெய்வீக ஆற்றல் அசுத்தமாகிவிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கூட இருக்கு. நந்தி தூய பக்திக்கும் மற்றும் முழு சரணாகதிக்கும் ஒரு சின்னம் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுடைய கட்டளைகளை கேட்டு பக்தர்களுடைய பிரார்த்தனைகளை நேரடியாக இறைவன் கிட்ட கடத்துபவர் தான் நந்தி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பல கோவில்களில் பக்தர்கள் தங்களுடைய ஆசையும் பிரார்த்தனையும் முதல்ல நந்தியினுடைய காதுல சொல்லுவாங்க. நந்தி மனிதனுக்கும் தெய்வத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய பாலமாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனால் ஒரு சிலர் நந்தியினுடைய ஒரு காதை மட்டும் மூடிக்கிட்டு இன்னொரு காதில் தங்களுடைய வேண்டுதல்களை சொல்லுவாங்க. அப்படியும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்னதான் நம்ம இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருந்தாலும் எவ்வளவு தொழில்நுட்பத்தை பார்த்துருந்தாலும் சரி, அந்த புராணங்கள் வழியாக அவர்கள் வடிவமைக்கப்பட்ட ஒரு கடவுள், அந்த கடவுளுக்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு விலங்கினம், அது இன்னைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய காளை மாட்டுக்கு நம்ம இந்த சிவனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எப்படி தெரிந்தது? அதோடு அந்த வரம்பு, அந்த நுழைவாயிலுக்கு வெளியிலேயே நாம் இப்படி தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த காளை மாட்டுக்கு எப்படி தெரியும்? கண்டிப்பாக இது சிவபெருமானுடைய செயல்தான், அவருடைய திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இந்த வீடியோ காட்சி நமக்கு பார்க்கும்போதே ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக நாம் கடவுள்கிட்ட என்ன வேண்டுகிறோம், என்ன பேசுகிறோம், நமக்கு என்ன வேணும்னு கேட்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த காளை மாடு என்ன அப்படி சிவன்கிட்ட கேட்டிருக்கோம், அந்த சிவன்கிட்ட போய் அந்த காளை மாடு என்ன வேண்டி இருக்கோம் அப்படின்னு தான் கேட்க தோணுதுங்க. உண்மையாகவே ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டு ஒரு நந்தி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இந்த காளை மாடு ஒரு சில நிமிடங்கள் தான், ஆனால் அந்த சிவலிங்கத்தை தாழ்ந்து பணிந்து வழிபாடு செய்துட்டு போகுது. இந்த வீடியோவை பார்க்கும்போது இப்படி நம்ம பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
குறிப்பாக இந்த தத்துவத்தில் நந்தி வெறும் வாகனம் மட்டும் கிடையாது. அவர் தர்மம், அதாவது அறம் மற்றும் உறுதி, நிலைத்தன்மை இவையெல்லாம் குறிக்கிறார் அப்படின்னும், காளையினுடைய இயற்கையான வலிமையும் அமைதியான குணமும் வாழ்க்கையினுடைய சவால்களுக்கு மத்தியில் உள்ளத்தினுடைய வலிமையும் பின்னடைவையும் குறிக்கிறது அப்படின்னும், நந்தி ஆன்மீக ஞானத்திற்கும் உலக பொறுப்புக்கும் இடையிலான சமநிலையை கற்பிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நந்தி மட்டும் எப்போதும் சிவலிங்கத்தை நோக்கி அசையாமல் அமர்ந்திருக்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பக்தர்களுக்கு தர்மம் அசைவற்றது என்பதையும், உண்மையான பக்திக்கு தொடர்ச்சியான கவனம் மற்றும் உண்மையோடு இறைவனை நோக்குவது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவூட்டுது. கோவில்களை கட்டுமானத்தை வழிநடத்தக்கூடிய ஆகம சாஸ்திரங்களின்படி நந்தி எப்போதும் கோவிலினுடைய மைய அச்சுக்கு இணையாக லிங்கத்தை நோக்கி வைக்கப்படுறார். இந்த சீரமைப்பு தன்னிச்சையானது கிடையாது. இது தெய்வீக ஆற்றல் தெய்வத்திடமிருந்து பக்தர்களுக்கு தடையின்றி பாய்வதை உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். நந்திக்கும் லிங்கத்துக்கும் இடையிலான இடைவெளி ஒரு பக்தனுடைய கற்றுக்கொள்ளக்கூடிய பாதை மற்றும் பக்தியின் பயணத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நந்திக்கு பின்னால் அமர்ந்து தியானிக்கும் போது நந்தியினுடைய அசைவற்ற பார்வை உங்களுடைய கவனத்தை சிவனின் பக்கம் திருப்புமா. மேலும் நந்தி வெறும் சிலை அல்ல, அவர் முழுமையான பக்தியின் இலக்கணம் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கும் நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பாக நாம் நந்தியை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. விவசாயத்தில் காளை மாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது எப்போதுமே முதன்மையான இடத்துல இருக்கும். பாரம்பரிய விவசாயத்தில் விதைப்பதற்கு முன் ஏர் கலப்பையை காளை மாட்டினுடைய மேல் பூட்டி உழுதாங்க. வளர்ந்த நாற்றை மற்ற வயல்களுக்கு காளை பூட்டிய மாட்டு வண்டிகளில் அனுப்பினாங்க. அறுவடைக்கு பிறகு நெல்லையும் வைக்கோலையும் பிரிக்க மாடு கட்டி நெல்லடித்துனாங்க. இறுதியில் நெல்லையும் வைக்கோலையும் மாட்டு வண்டியில் ஏற்றி அனுப்பினாங்க. இப்படி விவசாயத்தில் காளையினுடைய பங்கு அதிகமாக இருந்ததால் அது விவசாயிகளுடைய கண்ணிற்கு தெய்வமாக தெரிந்தது அப்படின்னும், அதனால் அதை மரியாதைப்படுத்தும் விதமாக மாட்டுப்பொங்கல் உள்ளிட்ட பல விழாக்கள்லையும் இந்த காளை மாடுகளை கொண்டாடுறதை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடவுள் சிலைகள் அரண்மனைகள் மற்றும் கோவில் வாயில்களில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. சுமேரிய மக்கள் மழை கடவுளாக ஹடட் என்ற காளையை வழிபடுறாங்க. இப்படி நாம் மட்டும் இல்லாமல் பல இடங்கள்லையும் நந்தியை, அதாவது இந்த காளை மாட்டை ஒரு மிக பெரும் மரியாதை கொடுத்து வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
புராணங்களில் நந்தியை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட தகவல்கள் கிடைக்குங்க. இப்படி நந்தியை நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். கோவில்களில் நந்தி தேவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காளையினுடைய ரூபம் அமைந்திருக்கிறத சிவன் கோவிலில் முக்கியமாக பார்க்க முடியும். இந்த காளைக்கும் சிவனுக்குமான வாழ்வியல் சார்ந்த தொடர்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக நாம் நந்தியை வழிபாடு செய்து அவருக்கு மரியாதை கொடுத்து அவர் நந்தியை தாண்டி தான் சிவலிங்கத்தை நாம் காண முடியும் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அப்படி இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றியது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு நந்தியாக, அதாவது உயிரோடு வந்த நந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய காளை மாடு ஒன்று சிவலிங்கத்தை பணிவோடு வணங்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சியை பார்த்தோம். இந்த வீடியோ காட்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.